ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் சேனல் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் தீர்வுகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, இப்போ இந்த பனிக்காலம் மழைக்காலத்தில் நம்முடைய ஸ்கின்னில் பார்த்திங்கன்னா வங்கு வத்துதல்னு சொல்கிறோம். இந்த ஸ்கின்னில் ஒரு வெள்ளையாக வந்துக்கிட்டே இருக்கும். அது அப்பப்போ ஒரு சுருக்குன்னு குத்தக்கூடிய நிலை ஏற்படும். சில நபர்களுக்கு தேமல் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்கின்னில் அரிப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன? இதற்கும் நமது உடம்பில் இருக்கக்கூடிய சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலத்துக்கும் நுரையீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு கழிவுகளாக கரெக்டாக வெளியே போயிடணும். யூரினாக, மலமாக, கார்பன் டை ஆக்சைடாக, கரெக்டாக வியர்வையாக வெளியே போயிடணும். இதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும் பொழுதும் அது நமக்கு ஸ்கின் பாதிப்பாகவும் ஏற்படுகின்றது. அப்போ அந்த கழிவுகள் வெளியேற்றக்கூடிய அளவுக்கு நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை அமையணும். அது அடிக்கடி சொல்வது சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். பழங்கள், கீரை வகைகள் உணவில் அதிகம் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஸோ உணவை பொறுத்தவரைக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கணும். இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். அந்த நிதிரையில் ஏற்படுகின்ற மாறுபாடுகளும் நமக்கு இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம், பங்கு வித்துதல் முதலியவற்றிற்கு ஒரு தூண்டுதலாக அமைகின்றது. அப்போ அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள், முத்திரை பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நேரம் கிடைக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பண்ணுங்கள். எதற்காக மூன்று வேளை பண்ணுறோம்னா வாதம், பித்த, சிலேத்துமம் மூன்று நம்ம உடம்புல சமமாக இருக்கும். நம்ம வந்து மூன்று வேளை மாத்திரை சாப்பிட்டே பழகிட்டோம். நம்ம உடம்புல பாதுகாக்கக்கூடிய பயிற்சி ஆசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, இதுதான் உண்மையான மருந்து. There is no side effect. எந்த சைடு எஃபெக்ட்டும் பக்க விளைவும் கிடையாது. அப்போ நம்ம மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் இருக்கக்கூடிய இந்த கலைகளை வாழ்க்கையில் மருந்தாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாத்திரையே எடுக்க தேவையில்லை. ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி சுத்தமான தேங்காய் எண்ணெய் அதை அந்த மாதிரி வங்குவத்த இடத்துல லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சிகளும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடிகள் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படி கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க. நாலு விரல் மடிச்சுக்கோங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆசனத்தில் தனுராசனம் அப்படிங்கிற ஆசனம் பண்ண போகிறாங்க. திரும்பி படுத்துக்கோங்க. குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல குப்புறப்படுத்துக்கோங்க.
ஒவ்வொரு கையினால் கணுக்கால் பிடிச்சிக்கோங்க, அடுத்த கையினால் அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ பறவை ஆசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளிழுத்துட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து வஜிராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் வரணமுத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதிமுத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க, நாலு வரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ உங்கள் மனது அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். இப்போ அப்படியே கை பிராணமுத்திரை வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அப்படி கை ஆதிமுத்திரை வச்சுக்கோங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உங்கள் உணர்வு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை தொடர்ந்து மூன்று வேளை பயிற்சி பண்ணுங்கள். மூன்று வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடிந்த அளவு காலை சூரியனுடைய காலையில் ஆறுலேருந்து ஆறு இருபது வரைக்கும் சூரியனை பார்த்து இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சூரிய ஒளி உடலில் படும்படி பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.